ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இன்றைய தினமும் நடக்கும் சம்பவங்களில் வாழ்க்கையில் மனிதன் சந்தோஷமாயிருக்க என்ன தேவை? காஸ்ட்லியான பெட்டா, பெரிய பங்களாவா, அழகான மனைவியா, அவன் ஆசைப்பட்ட மாதிரி பிள்ளைகளா, என்ன இருந்தால் தனி மனிதன் சந்தோஷமாக இருக்க முடியும்? ஒரு மனிதன் எடுத்தால் அவன் உடம்பில் பல பார்ட்ஸுகள் சேர்ந்தது தான் ஒரு மனிதனாக இருக்கிறான். கண்ணிருந்து காது, மூக்கு, வாய், வயிறு, கிட்னி, லிவர், இப்படி பல பார்ட்ஸுகள் சேர்ந்தது தான் ஒரு மனிதன். இதில் ஏதாவது ஒரு பார்ட்ஸு செத்து போயிடுச்சுன்னா, கெட்டு போயிடுச்சுன்னா, அவன் எந்த சமுதாயத்தில் பிறந்தாலும் ஒரு பிரயோஜனம் கிடையாது. இன்னைக்கு செத்தா நாளைக்கு பால். கல்லறை வேணால் தனியாக இருக்கலாம். கல்லறையில் போய் புதைக்கிற வரைக்குமோ எரிக்கிற வரைக்கும் தான் நான் ஒரு உயர்ந்தவர் தாழ்ந்தவர். எரிச்சிட்டா சோழி முடிஞ்சு போயிடுச்சு. எல்லாம் மண்ணு, எல்லாம் குப்பையே. இதுக்குள்ளே நாம் தூக்கம் இல்லாமல் நம்ம உடம்பாகிய சரீரத்தை கெடுத்துக்கிடுறோம். ஆமாங்க, வேதத்தில் ஒரு இடத்துல சொல்லுது இல்லையா, அமர்ந்த தண்ணீர் அண்டையில் நான் அழைத்து செல்வேன், புல்லுள்ள இடங்களில் மேய்ப்பேன், நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்ட மரத்தை போல் இருப்பாய். ஆமாங்க, நாம் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்ட மரத்தை போல் இருப்பாய். தேவனுடைய திராட்சை தோட்டம், தேவனுக்குள் வந்த மனிதன், பிரித்தெடுக்கப்பட்ட மனிதன், இப்படி பல விதங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம கிராமத்தில் பிறந்தப்போ நம்முடைய குடும்ப சூழ்நிலைகள், ஆதி மனிதன் குரங்குல இருந்து வந்தானோ எப்படியோ தெரியாது, ஆண்ட பரம்பரையோ அடிமை பரம்பரையோ தெரியாது, நிகழ்காலத்தில் வாழுகிற பரம்பரைகள், வாழுகிற வாழ்க்கைகள். ஒரு குடும்பத்தில் பல பிள்ளைகள் பிறப்பாங்க. அதுக்கு ஒரு பிள்ளைகளுக்கு இயற்கையாகவே நல்ல படிப்பு வரும்.
20 வருஷம் கழித்து அந்த பிள்ளையை பார்த்தீங்கன்னா ஒரு படித்து ஒரு நல்ல பிஸ்னஸோ கவர்மெண்ட் உத்தியோகத்துலேயோ வாழ்க்கை செட்டில்லையோ கொஞ்சம் முன்னேறி இருக்கும். ஒரு சில பிள்ளைகள் பார்த்திங்கன்னா அந்த வாலிப வயசில் 20 ஆண்டு காலத்தில் அநியாயம் அக்கிரமம் எல்லாத்தையும் பண்ணிட்டு 25 வயசு கழித்து ஒரு முத்திரையோடு உட்காந்துட்டு இருப்பார். அவர் பேரை என் அண்ணன்ட்டு பிறர் சொல்ல முடியாமல், என் தம்பின்னு சொல்ல முடியாமல், என் தங்கச்சின்னு சொல்ல முடியாமல் அவங்கவுங்க ஒவ்வொரு மனிதனும் தனக்குத்தானே ஒரு சீல்களை குத்திக்கிடுறாங்க. இதுதாங்க வாழ்க்கை. அப்போ கிராமத்தில் பிறந்து வாழ்ந்த ஒரு மனிதனும் சரி, சென்னையில் பிறந்து வாழ்ந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் சரி, அறிவை புதையலை போலவும் வெள்ளியை போலவும் நாடி தேடி பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமாங்க. பொறுமை, தூக்கம். பொறுமை வந்தால் தூக்கம் வரும், தூக்கம் வந்தால் பொறுமை வரும். தூக்கம் வரலன்னா பொறுமை வராது, பொறுமை இல்லைன்னா தூக்கம் வராது, தூக்கம் வரலன்னா என்னென்ன வரும். கிராமத்தில் எங்கள் அப்பாவுடைய வாழ்க்கை லைஃப் ஸ்டைலை பார்த்தீங்கன்னா காலையிலே எந்திரிப்பாங்க. அந்த காலத்து ஃபுட்டு, நீச்சல் தண்ணி, அதாவது சாதம் வடித்த கஞ்சி தண்ணி, வெயில் காலத்தில் கொஞ்சம் கருப்பட்டி, அந்த தண்ணியில் கொஞ்சம் உப்பு, வெங்காயம் போட்டு நல்லா கடித்து சாப்பிட்டுட்டு கருப்பட்டியை சாப்பிட்டு வயலுக்கு போவாங்க. ஏர் உழுவாங்க. மத்தியான வேளையில் ஏரை கொஞ்சம் ஓரம் கட்டிட்டு அங்கே மரத்தடியில் படுத்து நல்லா தூங்குவாங்க. அப்புறமா மாட்டை அவுத்துக்கிட்டு நேரடியாக வீட்டுக்கு வந்துடுவாங்க. அப்புறம் நைட்டு 7-8 மணி ஆச்சுன்னா படுத்துருவாங்க. அப்போ எங்கள் அப்பா சொல்லுவாங்க, தூக்கத்தை கெடுத்தோம்னா ஒரு மணி நேரம் கெடுத்தோம்னா ஒரு நாள் லைஃபு கம்மி நம்ம எதிர்காலத்தில் அப்படிம்பாங்க. ஆமாங்க, நானும் சென்னையில் எத்தனையோ கோடீஸ்வரர்களை பார்த்துருக்கேன். நல்லா 3 மாடி பங்களா இருக்கும். 3 மாடி பங்களா எங்கள் ஓனருக்கே, நான் வேலை செய்த ஓனருக்கே இருந்துச்சு. அதில் 2 மாடியை வாடகைக்கு விட்டார். மேல் மொட்டை மாடியை வந்து தங்களுடைய ஒர்க்கர்ஸு தங்குறதுக்கு விட்டுருந்தார். கீழ் மாடியில் அவர் தனியாக இருந்தார். கார் இருந்து, வசதி இருந்து, எல்லா வசதியும் இருந்துச்சு, எல்லா பணமும் இருந்துச்சு. ஆனால் அவர்கிட்ட தூக்கமே இல்லை. திடீர்னு பார்த்தா ஒரு நாள் ஹார்ட் அட்டாக் போய் சேர்ந்துட்டார். எங்கள் அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா கடவுள் கிருபையால் பங்களா கிடையாது, ஏதோ ஒரு சின்ன வீடு வச்சுருக்காங்க திருச்செந்தூரில்.
அவங்க தூங்குறத பார்த்தீங்கன்னா எங்கே இருந்தாலும் அவங்க பாடு தூங்கிடுவாங்க. தூக்கம் வந்தால் ஊசியே போட்டதில்லைங்க. ஊசி போடுறேன்னா பயப்படுறாங்க. நாங்களே கிண்டலுக்கு சொன்னோம், எப்போ அருவாளத்துக்கு வெட்டிட்டா தையல் போட வேண்டியிருக்கு, அப்பமாவது ஊசி போடுவீங்களாப்பான்ட்டு பயந்து பயந்து போடுறாங்க. ஆரோக்கியமாக உடம்பு வச்சுருக்காங்க. இன்னும் கடவுள் அவரை கொஞ்சம் ஆசீர்வதிச்சு இன்னும் ஒரு ஹெல்த்து ஃபுட்டு கொடுத்தா இப்போ கிட்டத்தட்ட 80 வயசு கிராஸ் பண்ணியிருப்பாங்க. இன்னும் ஒரு 20 வருஷம் 25 வருஷம் வாழணுன்னாலும் அவங்களால வாழ முடியும். கடவுளுக்கு அந்த ஆசீர்வாதம் கொடுக்கல. கொஞ்சம் மன வருத்தம் தான், கொஞ்சம் மன வருத்தம் தான். சரி, எனக்கு சரியான ஃபுட்டு கிடைக்குதா அப்படின்னு கிடைச்சி பார்த்தா, சரியான ஃபுட்டை கொடுக்கறது இறைவன் தான். ஆனாலும் சரியான ஃபுட்டை தேடுவதும் நம்மளுடைய அறிவு வளர்ச்சி தான். நான் சரியான ஃபுட்டை தேடாத நேரங்கள் என் உடம்பில் வந்த வியாதிகள், சரியான ஃபுட்டை தேடி சரியான தூக்கத்தை தூங்கினதுக்கு பிறகு என் உடம்பில் வந்த தீர்க்க முடியாத வியாதிகளை கண்ட்ரோல் பண்ணியிருக்கேன். உதாரணத்துக்கு சுகரே இப்போ 3 வாட்டி நான் கண்ட்ரோல் பண்ணியிருக்கேன். என்னைக்கு எனக்கு சரியான தூக்கம், சரியான டைமிங் சாப்பாடு கிடைக்கலையோ அன்னைக்கு எனக்கு பிரச்சனை வருது. அது சந்தர்ப்பம், சூழ்நிலை, வேலைகள் அந்த மாதிரி இருக்கும்போது அந்த தூக்கத்தை கரெக்ட் பண்ணி டைமிங் சாப்பிட்டு டைமிங் தூக்கும்போது சுகரையே நான் கண்ட்ரோல் பண்ணியிருக்கேன். சாப்பாட்டுக்கு பிறகு என்னுடைய சுகர் வந்து ஒரு முறை 180 இருந்துச்சு, ஒரு முறை 280 இருந்து இப்போ லாஸ்ட்டாக 179. இந்த 3 டைமே டாக்டர் உங்களுக்கு வயசு 57 ஆகிட்டு இவ்வளோ நாள் சுகர் இல்லாமல் இருந்ததே அதிசயம்தான். ஆமாம், நான் போகிற இடங்கள்லாம் பார்ப்பேன். 30 வயசு பையன், 40 வயசு பையன், ஏன் எங்கள் வீட்டிலே 15 வருஷமாக சுகரை வச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எங்கள் அண்ணனுக்கு சுகர் வந்து அதை அவர் கண்ட்ரோல் பண்ணாதனால விரல் பாதித்து கிட்னி பாதித்து இறந்தே போயிருக்காரு. எத்தனையோ பேருக்கு அந்த சுகரை வந்து சரியாக கண்ட்ரோல் பண்ணால் ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் ஏறிக்கிட்டே தான் வருது. அப்போ சுகரை எப்படி கண்ட்ரோல் பண்ணுனேன் அப்படின்னா, நல்லா ரெஸ்ட் எடுத்தேன், நல்லா டைமிங் சாப்பிட்டேன், ஆட்டோமேட்டிக்காக எக்ஸசைஸ் பண்ணேன். இப்போ சுகரை பார்த்தா 145. அதுக்கு முன்னாடி சுகரை கண்ட்ரோல் பண்ணால் சாப்பாடு பூரா அப்படி 3 முறையும் கண்ட்ரோல் ஆகிருக்கு. அப்போது சுகரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தேவை சரியான தூக்கம், சரியான டைமிங் சாப்பாடு, நல்ல எண்ணங்கள். பிறர் தப்பு பண்ணால் கண்டுக்கிடாதீங்க, அது அவங்களுடைய கல்ச்சர். அந்த கண்டுக்காமல் போயிட்டு இருந்தாலே நம்மளை நம்ம காப்பாற்றிடலாம். உலகம் முழுவதையும் நம்ம ஆதாயப்படுத்தினாலும் ஆத்மாவாகிய என்னை நான் சேதப்படுத்தினால் என்ன லாபம்? கரெக்டுங்க. பல வகையான பார்ட்ஸு சேர்ந்த இந்த உடம்புக்கு பாதிப்பு வருதுன்னா சரியான தூக்கம் இல்லாமையினால் பாதிப்பு வரும். அதனால் நேரத்துக்கு சாப்பிடுங்க, நேரத்துக்கு தூங்குங்க.
மகிழ்ச்சியாக இருங்க. உங்கள் கடவுள் கொடுத்த நாட்கள் சந்தோஷமாக போகலாம். சுகரு, ப்ரெஷரு, மென்டலு, டிசார்டரு இத்தனை வியாதிகளிருந்து விடுதலை கிடைக்கணும்னா அதுக்கு தேவை ஒரே நாள் தூக்கங்கள் தான். அண்ணனை திருத்த போகிறேன், தம்பியை திருத்த போகிறேன், மனைவியை திருத்த போகிறேன், நாட்டை திருத்த போகிறேன், அந்த சூழ்நிலைகளை தந்து உங்களை முதலமைச்சராகவோ பிரதமராக ஆனால் ஆகுங்க. ஆனால் அதுக்காக உங்கள் உடம்பை நீங்கள் கெடுத்துக்கிடாதீங்க. டைமிங் சாப்பிடுங்க, டைமிங் தூங்குங்க, டைமிங் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க. கடவுள் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா, ஆமென்.